Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் இலவசமாக கல்லீரல் ஸ்கேன் பரிசோதனை சிறப்பு முகாம் நடைபெற்றது. கல்லீரலில் பாதிப்பு ஏற்பட்டால் நோயாளிகள் உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவத்தை பெற வேண்டும் என ஷீபா மருத்துவமனை மருத்துவர்கள் அதிரடியான ஆலோசனை வழங்கியுள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் மாதந்தோறும் இலவச கல்லீரல் ஸ்கேன் பரிசோதனை சிறப்பு முகாமானது நடைபெற்று வருகிறது. ஷீபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் MKM Mohammed Shafi ஆலோசனையின் பேரில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் 100க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த மருத்துவ முகாமில் டாக்டர் சபிக், கந்தசாமி, சதீஷ் மற்றும் மருத்துவ குழுவினர் கல்லீரல் நோய்களுக்கு பரிசோதனை மற்றும் அறிவுரைகளை வழங்கினர். இந்த முகாமில் 8000 ரூபாய் மதிப்புள்ள ஸ்கேன் மற்றும் ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டால் நோயாளிகள் உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சையை மற்றும் ஆலோசனைகளை பெற வேண்டுமென ஷீபா மருத்துவமனை மருத்துவர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
ஓகே, குட் மார்னிங். நான் டாக்டர் சதீஷ், ஷீபா மருத்துவமனையிலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி ஷீபா மருத்துவமனையில் கல்லீரல் தொடர்பான விழிப்புணர்வு நடத்துகிறோம். ஸோ மேஜராக எதுக்கு இந்த விழிப்புணர்வு நடத்துகிறோன்னா, இன்றைக்கி நம்ம மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்கம் அதிகமாக இருக்குது. இந்த குடிப்பழக்கனால கடைசியாக பாதிப்பாகிற ஒரு ஆர்கன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். இந்த கல்லீரல் அஃபெக்ட் ஆகி உங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது உங்கள் கல்லீரல் அஃபெக்ட் ஆகுது தெரியாது. கடைசி போக போக சிரோசிஸ் எண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். ஸோ அந்த கல்லீரல் அப்போ சிரோசிஸ் எண்ட் ஸ்டேஜ் அடைஞ்சிச்சுன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை ரிவைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாச்சு. ஸோ இந்த மாதிரி குடிப்பழக்கம் உள்ளவங்க, இல்லை உடம்புல இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் அதெல்லாம் இருக்கவங்க ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஷீபா மருத்துவமனையில் வந்து இங்கே ஃபைப்ரோ ஸ்கேன் சொல்லுவோம். அது இப்போ ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கு இப்போ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களும் ஃப்ரீயாக நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்கு இதை மேஜராக இந்த விழிப்புணர்வு பண்ணுறோன்னா, மிச்ச நோய் மாதிரி கிடையாது. இந்த நோய் கல்லீரலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடைசி கட்டத்தில் மட்டும்தான் அவங்க பாடியில் சிம்டம் காட்டும். சிம்டம் என்றால் அறிகுறி. மிச்ச எல்லா இடத்துலையுமே எந்த ஆர்கன் அஃபெக்ட் ஆனாலும் சிறுநீரகமோ திணைப்பையோ அஃபெக்ட் ஆனால் முதல்ல அது சிம்டம் காட்டிடும், அறிகுறி காட்டிடும். ஆனால் கல்லீரலை பொறுத்தவரைக்கும் கடைசியாக தான் அந்த அறிகுறி காட்டும். ஸோ அதனால மேஜராக மக்கள் இந்த குடிப்பழக்கம் உள்ளவங்களோ, இல்லை உடம்புல ஒபீஸாக இருக்கவங்களோ, இல்லை கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்களோ உடனடியாக நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் ஷீபா மருத்துவமனை இந்த ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணி பாருங்கள். ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணி பார்த்தா அதுக்கான ரிசல்ட்டை பொறுத்து உங்களுக்கு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி கன்சல்டேஷன் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ ஆலோசனையும் அவங்ககிட்ட குடல் புற்றுநோய் மருத்துவர் இருக்கார், அவரோட ஆலோசனையும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அவரை பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நோயிலிருந்து எப்படி விடுபடலாம்னு பார்க்கலாம். ஸோ அதனால் எல்லாரும் தயவுசெய்து இந்த விழிப்புணர்வு நாளை பயன்படுத்திக்கோங்கன்னு பப்ளிக்கு கேட்டுக்கோங்க. நன்றி. Thank you.
அந்த கல்லீரல் நோயால பாதிப்பு தெரியாமலே அவங்க வெளியில மாத்திரைகள் வாங்கி போடுறாங்க.
ஒரு முத்துன நிலையில தான் வராங்க. அவங்களோட நிலை என்னவா ஆகும், முடிவு என்னவா ஆகும், உயிரிழப்பு
முடிவு என்னன்னா, ஒன்று அவங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி வரும். அதாவது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வசதி எல்லாத்தையுமே இருக்காது. இன்னொன்று அவ்வளோ சீக்கிரத்தில் மாற்று அறுவை சிகிச்சை பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளோ பேர் முன்னாடி வந்து தருவாங்க நமக்கு தெரியாது. ஸோ கல்லீரலை பொறுத்த வரைக்கும் அதுதான், வெளியே மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரிவர்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கேற்ற மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் உண்டு. ஸோ இந்த மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறதோ வெறும் வயிறு வலின்னு சொல்லி நீங்கள் அதை அசால்ட்டாக விட்டுறாம எந்த வயிறு வலியாக இருந்தாலும் முக்கியமாக நான் திரும்பி திருப்பி சொல்கிறதுன்னா இன்னைக்கு குடிப்பழக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குடிப்பழக்கம் தான் மக்கள்கிட்ட அதிகமாக பாதிப்பு வர இந்த கல்லீரல் தான். ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு தடவை அந்த ஃபைப்ரோ ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இப்போ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியோட கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. மிச்சப்படி இது நார்மலான வயிறு வலின்னு சொல்லி நீங்கள் விட்டுறாதீங்க.
இது ஆரம்ப கால அறிகுறி என்ன?
ஆரம்ப கால அறிகுறி அதுதான். ஃபஸ்ட்டு ஆல்கஹால் சாப்பிட்டா அவங்க வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க வெறும் ஏதோ குடல் புண்ணு நினச்சி விட்டுருவாங்க. ஸோ அப்படி அது வெறும் குடல் புண் மட்டும் கிடையாது. ஸோ அதுக்கான கல்லீரலோட அறிகுறி தான் அது. அதான் ரொம்ப லேட்டாக தான் அந்த கல்லீரலோட அறிகுறி நமக்கு தெரியும். ஒன்று வயிறு உப்புறது, இல்லை உடம்புல வெயிட் லாஸ் ஆகுறது, உடல் எடை திடீர்னு குறையிறது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டும். ஸோ கடைசி ஸ்டேஜில் வந்து பார்க்கும்போது நீங்கள் ரிவர்ட் பண்ணி எடுக்க முடியாது. மருந்து மாத்திரை இல்லை, அதை சரி பண்ண முடியாது. அறுவை சிகிச்சை போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே வந்து இந்த ஸ்கேனை பண்ணி பார்த்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க ஃப்ரீயாக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் சாரை பார்த்து. ஸோ அதுக்கு தான் மேஜராக அந்த விழிப்புணர்வு நடத்துகிறோம். இது கல்லீரல் தொடர்பான விழிப்புணர்வு ஷிஃபா மருத்துவமனை இன்னைக்கு இலவசமாக பண்ணுறோம். வந்து எல்லாரும் ஸ்கேன் பண்ணிவிட்டு கன்சல்டேஷன் ஃப்ரீயாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை மூலமாக சரி செய்ய பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.